ஃப்ரெண்ட்ஸ், SAIL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு நிரந்தரமான லைஃப் செட்டில்டு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 50,000லேருந்து உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 1,00,000 ரூபாய்க்கு மேலே சேலரியை வந்து வரும். ஸோ Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். மொத்த வேகன்சி வந்து 124 வேகன்சியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 5th டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Steel Authority of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் லெவலில் வந்து ஒரு 124 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. பர்மனன்ட் central government job தான் உங்களுக்கு. இதில் போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ ஏன்னா வந்து நம்ம ஸ்டீல் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேலமில் வந்து இருக்குது. உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேலமில் வந்து விழுவலாம். ஆனால் வந்து இந்தியா முழுக்க உங்களுக்கு வந்து எங்கெங்கே பிளான்ட் இருக்கோ எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து அந்த பிளான்ட் வந்து இருக்குது. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா chemical, civil, computer, electrical, instrumentation, mechanical, metallurgy கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து ஒரு 124 வேகன்சி இருக்குது. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்னா அதிகபட்சமாக வந்து 28 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் இருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜிலேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா அந்த இன்ஜினியரிங் டிசிப்ளினில் வந்து நீங்கள் 65% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அது வந்து பாருங்கள் உங்களுக்கு ஈக்குவலன் டிசிப்ளினுமே கொடுத்துருக்காங்க. அதாவது கெமிக்கல்னால் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும் எலிஜிபிள் கிடையாது. எலக்ட்ரோ கெமிக்கல் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி சிவில்னா சிவில், கம்ப்யூட்டர்னா வந்து பாருங்கள் computer science, computer science engineering, information technology, so computer science information technology இந்த மாதிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். 3 years master degree computer application பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வந்து எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கலில் நிறைய பிரான்ச் இருக்குது. Electrical engineering, electrical machine power system அந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வந்து எந்த டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சிருந்தாலும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் எங்கே சென்டர் வந்து இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சேலம் கொடுத்துருக்காங்க, திருச்சிராப்பள்ளி லொக்கேஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 3 லொக்கேஷனில் நீங்கள் வந்து உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய லொக்கேஷனை சூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கு வந்து ஒரு 200 மார்க் வந்து இருக்கும். அதில் வந்து பாருங்கள் 2 பார்ட்டாக வந்து உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்ட் வந்து டொமைன் நாலேஜில் வந்து கேட்பாங்க. டொமைன் நாலேஜ்னா ஸோ நீங்கள் எடுத்துக்கூடிய அந்த பேப்பர்ஸ் கன்சர்ன் சப்ஜெக்ட்டில் வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். அதுக்கடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு செகண்ட் பார்ட்டில் வந்து ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான பேட்டர்னுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜிடி இருக்கும், இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோ மார்க் எடுத்தால் இதில் குவாலிஃபை அப்படிங்கிறது இங்கே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஜிடி வந்து எந்த மாதிரி இருக்குங்கிறதையும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் ட்ரைனியாக வந்து இனிஷியலாக வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து இருக்கும். 50,000 ரூபாய் பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் 1 இயர் அந்த ட்ரைனிங் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் வந்து E1 கிரேடில் வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. அப்போ சேலரி வந்து 60,000லேருந்து 1,80,000 வந்து இருக்கும். ஸோ பர் ஆனம்க்கு வந்து 16 லட்சத்துலேருந்து 17 லட்சம் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு.
பிளேஸ்மெண்ட் வந்து பாருங்கள், உங்களுக்கு எங்கெங்கே பிளான்ட் இருக்குது, யூனிட் இருக்குது, மைன்ஸ் இருக்கோ அங்கே தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போகுது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து சேலம் லொக்கேஷனில் வந்து ஸ்டீல் பிளான்ட் இருக்குது. உங்களுக்கு அங்கே தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அதிகபட்சமாக. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க sailcareers.com அப்படிங்கிறலாம் sales.co.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைனில். ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ், ப்ராசஸிங் ஃபீஸ் ரெண்டும் சேர்த்து 1050 ரூபா வந்து ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு வந்து இருக்கும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, இடபிள்யூ, இஎஸ்எம் இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் 300 ரூபா வந்து உங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் வந்து இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து ஃபீஸை வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ எப்படி அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Last date of online application வந்து பாருங்கள், 5th டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து என்னைக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆகுதுன்னா 15th November அன்னைக்கு லிங்க் ஓப்பன் ஆகுது. அன்னையிலேருந்து 5th December வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Thank you friends.